India முழுக்க bjp 441 தொகுதிகளில் போட்டியிடுது. Congress 285 தொகுதிகளில் போட்டியிடுது. இதில் bjp 400ல 200 சீட்டு ஜெயிச்சாலும் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது. ஆனால் Congress 100 சீட்டு ஜெயிச்சாலும் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியும்னு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சஞ்சய் ஜா தெரிவிச்சிருக்காரு. எந்த அடிப்படையில் இதை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் bjp 303 தொகுதி லாஸ்ட் டைம் ஜெயிச்சது, அதை விட அதிகமாக bjp ஜெயிக்கும் அப்படின்னு தன்னோட கருத்தை முன்வைக்கிறார். இன்னொரு பக்கம் யோகேந்திர யாதவ் 200லேருந்து 220 சீட்டு தான் bjp ஜெயிக்கும், அதிகபட்சமாக 250 வரை போகலாம் என்டிஏ கூட்டணி, அதுக்கு மேலே போகாது அப்படின்னு யோகேந்திர யாதவ் முன்வைக்கிறார். இந்த ரெண்டு கருத்தையும் சஞ்சய் ஜா எப்படி உள்வாங்கிக்கிறார்னா, பிரசாந்த் கிஷோர் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், அவர் சில கருத்துக்களை சொல்கிறாரு, ஆனால் அதற்கு அடிப்படையாக எந்த ஆதாரமும் இல்லை. அவர் எங்கேயாவது போய் விசிட் பண்ணி மக்களை சந்தித்து இதை பேசுகிறாரா, இந்த டேட்டாவை கொண்டு வராரா அப்படின்னா இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மோடி அப்படிங்கிற அந்த பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டு இருக்கு, ஆனால் bjp அப்படிங்கிற அந்த கட்சி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த மோடிங்கிற பிம்பத்தை வச்சு தான் அந்த bjp அப்படிங்கிற அந்த கட்சியையே கட்டமைக்கிறாங்க. இப்போ கூட அந்த மேனிஃபெஸ்டோவில் கூட மோடிக்கு கேரண்டி அப்படின்னு தான் அவங்களால சொல்ல முடியுதே தவிர bjpக்கு கேரண்டி அப்படின்னு சொல்ல முடியல. அப்போது மோடிக்கு பின்னாடி தான் bjpயை அவங்க வச்சுக்கிறாங்க. அப்போது அந்த நிலைமையில இருக்கும்போது மோடியோட இமேஜ் டிமினிஷ் ஆகுது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு bjp வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு முரணான ஒரு கருத்தை அவர் தெரிவிக்கிறாரு. இது அடிப்படையிலேயே bjpக்கு சாதகமாக அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரோ அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்பிட்டு வேற எந்த அடிப்படை காரணமும் இல்லாமல், வேற எந்த அடிப்படை தகவல்களும் இல்லாமல் இந்த கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. மோடியோட இமேஜ் குறையுது, bjpயோட ஸ்ட்ரென்த் அதிகரிக்குது அப்படிங்கிறத எந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்டும் ஏற்றுக்க மாட்டாங்க. பிரசாந்த் கிஷோர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படிங்கிறது புரியல அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் யோகேந்திர யாதவ் ஃபீல்டில் ஒர்க் பண்றாரு. அவர் கிரவுண்டில் போயிட்டு ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் பேசி பல ஆயிரம் கிலோமீட்டர் பயணித்து டேட்டாவை எடுத்துட்டு வராரு. அவர் சொல்றதுல 200லேருந்து 220 தொகுதிகள் வரை bjpக்கு தனியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா அவர் மக்களோட பயணிச்சிருக்காரு. பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுல பிரசாந்த் கிஷோர் தவறு பண்ணியிருக்காரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ஜா சொல்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக bjp போட்டியிடுற 441 தொகுதிகளையும் இவர் அனலைஸ் பண்ணுறாரு. அனலைஸ் பண்ணி ஏற்கனவே 303 தொகுதிகளில் bjp கடந்த தேர்தலில் 2019 வெற்றி பெற்றிருந்துச்சு. அதில் ஏறக்குறைய 53 தொகுதிகளை நேரடியாக Congress கிட்ட bjp இழக்கும் அப்படின்னு சொல்றார். இதில் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய சீட்டுகளை அவர் லிஸ்ட் பண்றாரு. அதை பின்னாடி பார்ப்போம். இதற்கான காரணங்கள் அப்படின்னு அவர் சொல்றது என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் Congress கூட்டணியோட வளர்ச்சி அது மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்கு. குறிப்பாக வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிற அந்த விஷயத்தில் ரொம்ப பெரிய அளவில் Congress வந்து தங்களோட மேனிஃபெஸ்டோவை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்கு. அதனால உத்தரப்பிரதேசத்தில் எதிர்பாராத அளவுக்கு ஒரு திருப்பம் இருக்கும் அப்படின்னு சஞ்சய் ஜா சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் பீகாரை பொறுத்த வரைக்கும் ஜேடியு நிதிஷ்குமாரோட கட்சி வந்து அங்கேயும் அந்த கூட்டணிக்கு இந்த கூட்டணிக்கும் தாவி தாவி வந்துகிட்டு இருந்ததுனால மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை இழந்திருக்கு. அதனால நிதிஷ்குமாரோட ஜேடியு 16 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அதில் கணிசமான அளவு தேஜஸ்வி யாதவோட ஆர்ஜேடிக்கு, லாலு பிரசாத் யாதவோட ஆர்ஜேடிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கணிசமான சீட்ஸ் வந்து இந்த பக்கம் இந்தியா அலையன்ஸுக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரி இன்னொரு முக்கியமான மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா அது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் 48 தொகுதிகள் இருக்குது. அதில் நம்ம ஏற்கனவே மகாராஷ்டிரா பற்றி ஒரு தனி வீடியோ பேசியிருக்கோம். அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். மகாராஷ்டிராவில் ஏற்கனவே 41 தொகுதிகளை bjp, அதாவது போன முறை என்டிஏவாக போட்டியிடும் போது 41 தொகுதிகளை இந்த என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருந்துச்சு. ஆனால் இந்த முறை 2 கட்சிகளை உடைச்சிருக்காங்க. என்சிபியும் உடைஞ்சிருக்கு, சிவசேனாவும் உடைஞ்சிருக்கு. ஆக உத்தவ் தாக்கரே சரத்பவார் மேலே ஒரு அதீத சிம்பதி மக்கள் மத்தியில் இருக்குது. இது bjpக்கு எதிராக வாக்குகளை திருப்பக்கூடியது. அதனால் கணிசமான சீட்டுகள் ஏறக்குறைய 10லேருந்து 15 சீட்டுகளை மகாராஷ்டிராவில் bjp இழக்கும். அடுத்தது வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலில் ஏற்கனவே 18 தொகுதிகளை bjp வின் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த முறை அதை தக்க வச்சுக்கிறதே பெரிய பாடாக இருக்கும். அவங்க புதுசாக இன்னொரு சீட்டெல்லாம் அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற கருத்தெல்லாம் சொல்லிட்டு தென் மாநிலங்களில் அவங்களுக்கு இந்த 441 சீட்டில் bjp போட்டியிடுது. அடுத்த பெரிய கட்சி அந்த கூட்டணியில் அப்படின்னு பார்க்கும்போது தெலுங்கு தேசம் பார்ட்டி தான். வெறும் 17 தொகுதிகளில் தான் அந்த கட்சி போட்டியிடுது. இதுதான் இரண்டாவது பெரிய கட்சி அந்த கூட்டணியில். ஆந்திராவில் ஒரு கணிசமான வாக்கு வங்கியை தெலுங்கு தேசம் பார்ட்டி வச்சிருக்கு. bjp கூட்டணி ஆந்திராவில் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா புதிய கூட்டணி அது. ஏற்கனவே சந்திரபாபு நாயுடும் bjpயும் கூட்டணியில் இருந்திருக்காங்க. புதுசாக பவன் கல்யாண் வந்து அந்த கூட்டணியில் உள்ளே வந்திருக்காரு. இது எந்த மாதிரியான மாற்றங்களை களத்தில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஒரு கணிசமான அளவுக்கு சீட்டுகளை பெற்றுக் கொடுத்தாலும் ஒட்டு மொத்தமாக bjpயோட சீட்ஸ் வந்து 200 220ன்னு வரும்போது ஏறக்குறைய 53 சீட்டு வந்து எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு தேவைப்படுது. இந்த 53 சீட்டை கொடுக்குற அளவுக்கு அந்த என்டிஏ கூட்டணியோட கூட்டணி கட்சிகள் வலுவாக இருக்கா மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் அந்த கூட்டணி கட்சிகள் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், bjp வெற்றி பெற்ற அந்த 303 தொகுதிகள்லேருந்து 53 தொகுதிகள் congress கிட்ட கைமாற போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எந்தெந்த மாநிலங்களில் அந்த தொகுதிகள் இருக்குது அப்படிங்கிறத சஞ்சய் ஜா பட்டியலிட்டிருக்காரு. அதன்படி பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தில் 4 தொகுதிகள் bjp கிட்ட இருந்து congress உக்கு போகுது. கர்நாடகாவில் 10 தொகுதிகள், மகாராஷ்டிராவில் 5 தொகுதிகள், ராஜஸ்தானில் 7 தொகுதிகள், பீகாரில் 2 தொகுதிகள்னு ஒட்டுமொத்தமாக பல்வேறு மாநிலங்கள்லேருந்து கூட்டி பார்க்கும்போது ஏறக்குறைய 53 தொகுதிகள் ஏற்கனவே bjpயிடம் இருந்தது congress கிட்ட கைமாறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆக 303 தொகுதிகள் ஏற்கனவே வின் பண்ணியிருந்தாங்க bjp. அதுலேருந்து 53 தொகுதிகளை கழித்தோம்னா 250 தொகுதிகளாக இது மாறும். 250 தொகுதிகள் அப்படிங்கிறது வந்து மெஜாரிட்டி கிடையாது. அதிகபட்சமாக 250 தொகுதிகள் bjp வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தாலும் கூட்டணி எல்லாம் சேர்ந்து அவங்களால மேலும் ஒரு 23 சீட்டுகளை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. அதனால் அந்த bjp அல்லது என்டிஏ கூட்டணி மெஜாரிட்டியை அடைவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சஞ்சய் ஜா சொல்கிறாரு. ரொம்ப அதீதமாக நம்ம கற்பனை பண்ணிக்கிறோமா? இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக எந்த வேவும் இல்லை, ஆனால் ரொம்ப அதீதமான கற்பனையில் இந்தியா கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு சொல்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை சஞ்சய் ஜா கிட்ட முன்வைக்கும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2014 மோடி வேவ் அப்படின்னு ஒன்று இருந்தது. 2019 கூட மோடி வேவ் இருந்துச்சு. அதற்கு பின்னணியில் இருந்தது புல்வாமா தாக்குதல் அல்லது பாலக்கோட் பதிலடி, இது பின்னணியில் இருந்துச்சு. இது ஒரு ஹைப்பர் நேஷனலிஸ்டிக் சென்டிமெண்ட்டை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துச்சு. தேசத்தின் பாதுகாப்பு, தேசத்தின் நலன் அப்படிங்கிற அடிப்படையில் bjpக்கு நிறைய பேர் வாக்களித்தாங்க. ஆனால் அந்த வேவ், மோடி வேவ் அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தலில் இல்லை. மக்கள் மத்தியில் அண்டர் கரண்ட்டாக சில விஷயங்கள் இருக்குது, அதாவது மறைமுகமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நேரடியாக வெளிப்படுத்தலைன்னா கூட மக்கள் மனதில் மோடிக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்குது. அது கேஸ் சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டே இருக்குது, பெட்ரோல் டீசல் விலை ஏறுது, பிற அத்தியாவசிய பொருட்களோட விலை ஏறுது, இந்த மாதிரியான விஷயங்கள், அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயங்களெல்லாம் மக்கள் கருத்தில் கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மோடிக்கு எதிரான மனநிலை அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு பில்ட் ஆயிருக்கு. அது மிகப்பெரிய ஒரு அலையாக, எதிர்கட்சியினருக்கு ஆதரவாக ஒரு அலையாக அது போய் நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மனநிலை இருந்தாலே போதும், அது ஆன்டி இன்கம்பன்சியாக 10 ஆண்டுகள் மோடி ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையை அது உருவாக்கி வச்சிருக்கு. அது நிச்சயமாக இந்த ஓட்டிங்கில் இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னு சஞ்சய் ஜா சொல்றாரு. இதை தாண்டி முக்கியமான சில விஷயங்களையும் சொல்றாரு. ஊழலுக்கு எதிரான ஒரு இயக்கம்னு bjp முன்னாடி வந்துச்சு 2014. ஆனால் எலக்டோரல் பாண்டில் ஊழல், குரோனி கேபிட்டலிசம், அதாவது முதலாளிகளுக்கு ஆதரவான நிலையில இருந்து அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. PM CARES ஃபண்டில் எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் இருக்கிறது, சிஏஜி அறிக்கை முன்வைத்திருக்கக்கூடிய ஊழல்கள், இது எல்லாத்தையுமே கண்டுக்காம இருக்கிறது. நாங்கள் ஊழலே செய்யாத ஒரு கட்சி, இந்த ஆட்சியில் ஏதாவது ஒரு ஊழலை சுட்டி காட்டிட முடியுமா அப்படின்னு மாறுதட்டி இருந்த bjpக்கு இதுதான் நிலைமை. இவ்வளவு ஊழல்களை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் மக்கள் மத்தியில் இருக்கு. இது ரிஃப்ளெக்ட் ஆகும் ஓட்டிங்ல அப்படிங்கிறதெல்லாம் முன்வைக்கிறாரு சஞ்சய் ஜா. இன்னொரு முக்கியமான கூற்றையும் முன்வைக்கிறாரு. இந்திரா காந்தி கொல்லப்பட்டதுக்கு பிறகு நடந்த எலெக்ஷன்ல congress 414 சீட்ல வெற்றி பெற்றாங்க. ஏறக்குறைய 49% வாக்குகள் congress உக்கு ஆதரவாக கிடைச்சது இந்தியா முழுக்க. ஆனா 51% வாக்குகள் congress உக்கு எதிரான மனநிலையா இருந்துச்சு. என்னதான் congress வெற்றி பெற்றிருந்தாலும், 414 தொகுதிகளை வென்றிருந்தாலும் 51% மக்கள் அதற்கு எதிரான மனநிலையில தான் இருந்திருக்காங்க. அதே போல 2019 தேர்தலையும் ஹைப்பர் நேஷனலிசம் சென்டிமெண்ட் இருந்தாலும், தேச பாதுகாப்பு அப்படிங்கிற சென்டிமெண்ட் இருந்தாலும், bjpக்கு கிடைத்த வாக்குகளோட சதவீதம்னு பார்க்கும்போது வெறும் 37% தான். ஏறக்குறைய 63% பேர் bjpக்கு எதிரான மனநிலையில தான் இருந்திருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு இந்தியா கூட்டணி வலுவா இல்லை, கூட்டணி சிதறி கிடந்துச்சு. ஆனால் இந்த முறை ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்தியா கூட்டணி வலுவா இருக்கு, அந்தந்த மாநில கட்சிகள் வலுவா இருக்கு. அதனால மோடிக்கு நிச்சயமா 250 சீட்டுகள் கூட கிடைக்காது, bjpக்கு 250 சீட்டுகள் கூட கிடைக்காதுன்னு அடிச்சு சொல்றாரு சஞ்சய் ஜா. அவரோட இறுதி கருத்து 230 சீட்டுகள் கிடைக்கும் அதிகபட்சம். அதை தாண்டி bjpக்கு சீட்டுகள் கிடைக்காது. என்டிஏ கூட்டணிக்கே மெஜாரிட்டி கிடைக்காது, இந்தியா கூட்டணிக்கு தான் மெஜாரிட்டி கிடைக்கும், அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறாரு சஞ்சய் ஜா. சரி, bjpக்கு 200லேருந்து 230 சீட்டுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் காங்கிரஸுக்கு எவ்வளோ சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கும் போது காங்கிரஸ் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் 285 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க, 100 தொகுதிகளை காங்கிரஸ் வெல்லும். அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகள் வலுவாக இருக்கிறதுனால காங்கிரஸ் 100 தொகுதிகளை ஜெயிச்சால் கூட அந்த கூட்டணியால் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைக்க முடியும். என்னதான் bjp 220 தொகுதிகள் 230 தொகுதிகள் ஜெயிச்சாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு 272 மெஜாரிட்டி அடையிறதுக்கு அவங்களுக்கு எந்த கூட்டணி கட்சிகளாலையும் உதவி பண்ண முடியாது. அங்கே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பெரிய கட்சியே டிடிபி தான். அதோட மொத்த தொகுதிகளை அவங்க போட்டியிடுற தொகுதிகளே வெறும் 17 சீட்டு தான். அடுத்தது பெரிய கட்சின்னு பார்த்தோம்னா ஜேடியு, ஜனதாதள் யுனைடெட் பீகாரில் அவங்க 16 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அதுலேயும் ஏறக்குறைய 10 சீட்டு வந்து கன்வெர்ட் ஆக போகுது தேஜஸ்வி யாதவ் சைடில். அப்படி இருக்கும்போது அவங்களாலையும் பெரிய கான்ட்ரிபியூஷனை பண்ண முடியாது. இந்த சூழலில் 220லேருந்து ஏறக்குறைய 53 சீட்டுகளை யாரை கொடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறார். இந்தியா கூட்டணிக்கு அந்த பலம் இருக்குது, என்டிஏ கூட்டணிக்கு அந்த கூட்டணியாகவே பலம் இல்லை அப்படிங்கிறத முன் வச்சு உறுதியாக 90லேருந்து 100 சீட்டுகளை காங்கிரஸ் வென்றாலும் இந்தியா கூட்டணியால் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவருடைய இறுதி கருத்து. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.